காகிதத்தில் செய்த பூவுக்கும் என் மனசுக்கும் ஒற்றுமை இருக்கிறதோ? இரண்டுமே பூஜைக்கு போகாதோ? பூமிக்குள் இருக்கின்ற நெருப்புக்கும் என் ஆசைக்கும் சம்பந்தம் இருக்கிறதோ? இரண்டுமே வெளிவர முடியாதோ? பிறரின் முகம் காட்டும் கண்ணாடி, அதற்கு முகம் ஒன்றுமில்லை. அந்த கண்ணாடி நான் தானே, முகமே இல்லை என்னிடம்தான்.
யாருமே இல்லாத அனாதை மாதிரி நிக்கிறேனே. உயிருக்கு உயிரா நேசிச்சவரும் இல்ல, என்ன பொத்தி பொத்தி பாதுகாத்த என் அப்பாவும் இல்ல. அனாதை மாதிரி நிக்கிறேனே. நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணினேன்? எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது. அவங்களே இல்லாதப்போ நான் எதுக்கு வாழணும்? நான் எதுக்கு இப்படி அனாதை மாதிரி வாழணும்? ஆதிரா, மிச்ச மீதி இருக்கிறது அவ மட்டும்தானே? அவ உசுரோட இருக்காளா இல்ல செத்து பொணமா கிடக்காளான்னு பாட்டி பார்த்துட்டு வர சொன்னாங்களா? ஆதிரா, இதுக்கு நீங்க என்ன கொன்னு இருக்கலாம். என் அப்பா என் மேல உசுரையே வச்சிருந்தாரு. அவருக்கு 1000 கனவெல்லாம் இல்ல, ஒரே ஒரு கனவு மட்டும்தான், நான் நல்லா வாழணும், என் மனசுக்கு பிடிச்சவர் கூட சந்தோஷமா வாழணும், குழந்தை குட்டின்னு வாழணும். இதை மட்டும்தான் பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டாரு. அப்படி ஒருத்தரை தேடி பிடிச்சாரு. வாழணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாத்தையும் நீ கட்டிக்க போறவன் தகுடுபடி ஆக்கிட்டான்ல. ஆதிரா, என்ன மன்னிச்சிரு ஆதிரா, என்ன மன்னிச்சிரு. உனக்கு ஆறுதல் சொல்றதுக்கு கூட எனக்கு தகுதி இல்ல. இங்க பாரு, கிஷோர் செஞ்ச தப்புக்கு கிஷோர் வச்சு அதை சரி பண்ண வைப்பாங்க பாட்டி, நம்பு. அது என்னவோ தெரியல, உங்க குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் ஆகவே மாட்டேங்குது. இருந்தாலும் கிஷோர் மாமாக்கு இவ்வளவு வன்மம் ஆகாது. என் வாழ்க்கையை நாசமாக்கி பாக்கதுல மாமாக்கு என்ன கிடைக்குதோ தெரியல. பரவாயில்ல, அவ செஞ்ச தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? போ, உங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் சந்தோஷமா வாழுங்க. போங்க, போ திருமலி. தயவுசெய்து உங்க குடும்பத்துல இருந்து மீனத்தை தவிர என்னை யாரும் பார்க்க வராதீங்க. மீனத்தை மட்டும் எனக்கு போதும், வேற யாரும் என்ன பார்க்க வராதீங்க. சாக மாட்டேன். ஏன்னா எனக்கு தாய்க்கு தாயா, தோழிக்கு தோழியா என் மீனத்தை இருக்காங்க. அவங்களுக்காக அது கடைசி வரைக்கும் வாழுவேன். பயப்படாம போங்க. இனி யாரும் உங்க வீட்டுல இருந்து இங்க வரக்கூடாது. உங்களை நான் சும்மா விடவே மாட்டேன். என்னை சுத்தி சுத்தி பாதுகாக்கும் போதே உங்க அருமை எனக்கு புரியல. ஒரே ஒரு நாள் உங்க பாதுகாப்பு எனக்கு இல்லைன்னு எனக்கு என்னெல்லாம் நடக்க தெரியுமா? சாரி பொண்ணுத்துற, உங்களை காயப்படுத்துறதா என்னமோ தெரியல. நான் கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை அனுப்பிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. நான் உங்களுக்கு வேண்டாம். நான் பொருத்தமானவளே இல்லை, நான் ராசியானவ இல்லை. என்ன காதலிக்காம இருந்தா எங்கேயாவது இருந்திருப்பீங்க, எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. எல்லாம் என்னால தானே.
ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்கு நேரி வரோ. தாயான தாய் வரோ, தங்கரத தேடி வரோ. மூச்சுப்பட்டார் நோகம் ஒன்று மூச்சடக்கி முத்தமிட்டேன். நிழல்பட்டார் நோகம் ஒன்று நிலவடங்க முத்தமிட்டேன். தூங்காமணி விளக்கே தூங்காம தூங்கு கண்ணே, ஆசைகள் விளக்கே அசையாம தூங்கு கண்ணே. யாரோ ஆரிரரோ.
சார் நீங்க போங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிடுங்க.
சார் நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்கன்னு
தெரியும்.
இப்போ கூட
ஆயா உசுறு, ஆயா உசுறு. சரி பாத்துக்கிடுங்க.
ஆதிரா, இந்த உலகத்திலே ஒன்ன மாதிரி ஒரு அதிர்ஷ்டக்காரிய பார்க்கவே முடியாதுடி. அவர் எந்த நிலைமையில இருக்காரு தெரியுமா? அந்த நிலைமையில கூட உன்னை பாதுகாக்கிறாரு. பொண்ணு பொறப்புன்னு ஒண்ணு எடுத்தா அது ஒன்ன மாதிரி எடுக்கணும்டி. தான் உசுர கூட சுச்சமா நினைச்சு உன்னை பாதுகாக்கிறாரே. சரி சரி தூங்கு, நான் காவலுக்கு நிக்கிறேன்.
ஐயோ, பொண்ணு துறைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. பொண்ணு துறைக்கு ஏதாவதுன்னா ஐயாவால தாங்க முடியாத. ஐயாவும் இல்ல பொண்ணு துறை இல்லாம தருண் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? எதிரி ஏதாவது அவன் ஏதாவது பண்ணிட்டா? ஓ ஐயோ, மறுபடியும் என் குடும்பத்தை நான் பறி கொடுத்துரும் போலுக்க.
இல்ல, இப்படி காட்டுக்கு ஒரு திசையில இருக்கிறதுக்கா இத்தனை வருஷம் கழிச்சு நாங்க பார்த்தோம். இல்ல இல்ல, என் அண்ணனுக்கும் என் தம்பிக்கு எதுவும் ஆகக்கூடாது. இப்ப பொண்ணுக்கு எங்க போயிருப்பான்னு தெரியலையே. நான் ஜெயில இருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா ஏதாவது பண்ணுவானே. அவனுக்கே பாதுகாப்பு இல்லையே. ஓ, நான் வெளியில போனாதானே ஏதாவது பண்ண முடியும். டாய் கிஷோர், உன்னை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன்டா. டேய், உனக்கு என் கையாலண்டா சாவே. இந்த உலகத்துல உன்னை யார் வேணாலும் மன்னிக்கலாம், என்கிட்ட இருந்து உனக்கு மன்னிப்பே கிடையாது. டேய், நீ பண்ண கொடுமையெல்லாம் பொறுத்து பொறுத்து போனானே. டேய், அவன் உனக்கு பொறிந்து பொறுத்து போகலடா, உன்னை தேடி வந்திருக்கான், அதனால பொறுத்து போறான். விட மாட்டேன்டா. அவனுக்கு மட்டும் எல்லா உண்மையும் தெரிஞ்சது நீ உசுரோட இருக்க முடியாது.
தினமும் பார்க்க வரேன்னு சொன்னீங்க, வீட்டுல வந்து பாக்குறேன்னு சொன்னீங்க, எங்க வரல? எதுக்குங்க வரல? எங்க நீங்க ஏதாவது பிரச்சனையில இருக்கீங்களா? இல்ல உடம்புக்கு எதுவும் முடியலையா? ஐயோ, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஐயோ, பொண்ணாவே பிறக்க கூடாது. அவங்கள பார்க்கணும் போல இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா? ஐயோ, அவங்களுக்கு எதுவுமே இருக்க கூடாது. அவங்களுக்கு வர வேண்டிய பிரச்சனை நோய் எல்லாம் எனக்கு வரட்டும், அவங்களுக்கு எதுவும் வரக்கூடாது. எது வேணாலும் எனக்கு வரட்டும், அவங்களுக்கு வரக்கூடாது. ஆனந்தி, எது மாப்பிள்ளை வராங்க, மோத்தத்தை கழட்டி பூ வச்சுட்டு வா. அது நான் செத்தாலும் நடக்காது. நீ செத்தாலும் பரவாயில்ல, வந்து நில்லு வா. நான் சீவி சிங்காரிச்சு பூ வச்சு நிக்கிறேன்னா அது என் விக்கி முன்னாடி மட்டும்தான், கண்டவ முன்னாடி இல்ல. நான் ஒரு ஆம்பளை முன்னாடி நிக்கிறேன்னா அது என் விக்கி முன்னாடி தான் இருக்கும், கண்டவ முன்னாடி எல்லாம் இல்ல. நீ என்ன கொன்னு போட்டாலும் சரி, நான் வந்து நிக்க மாட்டேன். பிடிவாதம் பிடிக்காத, என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும். அதான் சொல்லிட்டேனே, என்ன கொன்னு போட்டாலும் கண்டவ முன்னாடி வந்து நான் நிக்க மாட்டேன். இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும். நீ நடத்திதான் பாரு, அப்ப தெரியும். அந்த ரவுடி பையன் இருக்கிற தைரியத்துல தானே பேசுற? ஆமா, அந்த ரவுடி பையன் இருக்க தைரியத்துல தான் நான் பேசுறேன். ஆமா, அவரு ரவுடி பையன் தான், அவரு ரவுடி பையன் தான். தெரிஞ்சு அந்த நரகத்துல விழுவேன்னு நீ சொல்ற, நான் அதுக்கு கையசைக்கணும் அப்படிதானே? நான் மனசளவுல எப்பவுமே அவருக்கு மனைவி ஆயிட்டேன். எங்க வெறும் சரீரம் மட்டும் தான் இருக்குது, என் உடலு உசுறு எல்லாமே அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான். நான் செத்து போறதா இருந்தாலும் அது அவருக்காகவே இருந்துட்டு போட்டோம். இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுறவன் நான் கிடையாது. உனக்கு எப்படி கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும். உன்ன மாதிரி இப்படி அடம் பிடிச்சவள ரெண்டு புள்ளையோட போறாளுவ. நீங்க அடம் பிடிக்கதான் செய்வீங்க, எங்க கட்டி வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். அப்படி போவே மட்டும் நீ கனவுல நினைக்காத. வாழ்ந்தா விக்கிக்கு பொண்டாட்டியா வாழ்வேன், இல்லைன்னா அம்மையார் என்ன பண்ணுவீங்களா? அதுக்காக அவருக்கு தண்டனை கொடுத்துட்டு போய் சேர மாட்டேன். வாழுவேன். அவர் என்ன இங்க கூட்டிட்டு போற வரைக்கும் வாழுவேன். பாப்போம் எப்படி என் வீட்டுக்கு வந்து உன்னை கூட்டிட்டு போறான்னு நானும் பாக்குறேன். அத நீ சொல்லி அவர் ரவுடி பையனே, அவர் வருவார். இன்னைக்கு மாப்பிள்ளைக்காரங்க வந்திருக்காங்க, ஒழுங்கா வந்து நில்லு. இல்ல நான் வராம இருக்கிறது உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். என்ன மிரட்டேன்னு கேக்குறேன்? அன்னைக்கு அவ்வளவு முன்னாடியும் எனக்கு விக்க ரொம்ப பிடிக்கும், அவர் கூட தான் வாழ்வேன்னு தைரியமா சொன்னேன்.
எனக்கு இப்ப பார்க்க வந்திருக்கானே அவன் முன்னாடி நான் விக்கிக்கு பொண்டாட்டின்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. உன் மான மரியாதை போயிரும், ஒழுங்கா போயிரு. நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும். என்ன மிரட்டியேன்னு கேக்குறேன்? உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அங்க வந்து நான் உண்மையை சொன்னேன், உன் மானம் தான் போகும். ஒழுங்கா போயிரு. அதான் சொல்றேனே, மனசுல எல்லாருக்கும் மனைவியா வாழ்ந்துட்டு இருக்கேனே, வேற இப்படி கட்டாயப்படுத்துறியே. நீ ஒரு பொண்ணு தானமா? உன் அக்கா தான் இப்படிதான் பேசுனா. இப்ப வாழ்ற லட்சணத்தை பார்த்தல்ல, உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, அவ இப்படி வாழ்றதுக்கு காரணம் நீயா அவளா? அவ உன்கிட்ட எவ்வளவோ கெஞ்சினா, ஊரறிய அவருக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. 5 வருஷம் வீட்டுக்குள்ளே அடைச்சு வச்சு அவளை ஒரு மிருகமா மாத்துனது நீதாமா. அவளுக்கு கொடுக்காத சாபம் இல்ல. ஏதோ அவ செஞ்ச புண்ணியத்துல மாமா கூட போய் சேர்ந்தா. அன்னைக்கு நீ வாழ்த்துனியா இல்ல வயிறறிஞ்சு சாபம் கொடுத்தியா? நீ வயிறறிஞ்சு சாபம் கொடுத்தியே, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமனா போயிருவா, உன் வயித்துல புழு பூச்சி இருக்காதுன்னு அவளுக்கு கொடுக்காத சாபமே கிடையாது. நீ விட்ட சாபமோ என்னமோ, அவ வயித்துல இது வரைக்கும் புழு பூச்சி இல்ல. அவ எப்படிமா மனுஷியா இருப்பா? மிருகமா தான் மாறுவா. 5 வருஷம் வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சு அவளை மிருகமாக்குன. இப்போ குழந்தை குட்டின்னு வாழ வேண்டிய காலத்துல அவளுக்கு குழந்தை குட்டி எதுவுமே இல்ல. அவ மனசளவு செத்து போயிருக்கா. புள்ள இல்லாதவோட வலி எப்படி இருக்குன்னு அது அன்னைக்கு அவளுக்கு தான் தெரியும். அவளுக்கு வாழ விருப்பமே இல்ல, நரக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கா. அப்படி நடந்துகிட்டாவது மாமா இன்னொரு கல்யாணம் பண்ணுவாருன்னு அவ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா அந்த வீட்டாருக்கு அவளை புரிஞ்சுக்கல. என்ன ஆனாலும் அவதான் இந்த வீட்டு மருமகன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல ஆட்களே. குழந்தை இல்லாத வலி அவளுக்கு மட்டும் நாம தெரியும். நீ இட்ட சாபம் எனக்கு அப்படி பண்ணிடாத. உன்கிட்ட நான் அதை மட்டும் தான் கேட்கிறேன். சேர்த்து வைக்க விருப்பம் இல்லையா? அப்படியே விட்டுருங்க. நாங்க இப்படியே வாழ்ந்துட்டு போறோம். இப்படி 1000 பேர் முன்னாடி நிப்பாட்டினீங்கன்னா எங்க மனசு என்ன கல்லா இல்ல சை விட்டுற வேண்டியதானே? அப்படியே அமைதியில விட வேண்டியதானே? இப்படி தினம் தினம் ஒவ்வொருத்தனை கூட்டு வந்து அவன் முன்னாடி போய் நில்லு நில்லுன்னா நான் எத்தனை வாட்டி தான் சாவேன்? இல்ல, என் மாமா 5 வருஷம் வெயிட் பண்ண மாதிரி விக்கெல்லாம் வெயிட் பண்ண மாட்டாரு. எனக்கு தெரியும் விக்க பத்தி. அவர் என்ன எப்படி இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுவார். நான் இப்படி அழுத நினைச்சாலே அவர் தாங்கிக்க மாட்டாரு.
என திட்டம் போட்டு நீ திருடாதே, எட்ட நின்னு நீ வருடாதே, கட்டெரும்பு போல் நெருடாதே, மனம் தாங்காதே தாங்காதே, வானவில்லின் கோலம் நீ அம்மா, என் வானம் தாண்டி போனதெங்கம்மா, காதல் இல்லா ஒரு எங்கடா, என கண்ண கட்டி கூட்டி போங்கடா, காதல் இல்லா ஒரு எங்கடா, என கண்ண கட்டி கூட்டி போங்கடா. எம்மா எம்மா காதல் பொன்னம்மா, நீ என்ன விட்டு போனதென்னம்மா, நெஞ்சுக்குள்ளே காயமாச்சம்மா, என் பட்டாம்பூச்சி சாயம் போச்சம்மா, அடியானோட காதல்.
அங்க ஒரு பொண்ணு எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாள, அவளுக்கு வாக்கு கொடுத்தேனே, பாவம் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாள. ஐயோ, அவளுக்கு வாக்கு கொடுத்தேனே, இப்ப அவ எனக்காக காத்துட்டு இருப்பா. நான் போகலனா ஐயோ ஐயோ, என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஐயோ, அந்த பொண்ணு பாவம் என் கூட வாழலான்னு ஆயிரக்கனவோட காத்துட்டு இருப்பாள. நான் இப்ப என்ன பண்ண? எனக்கா காத்துட்டு இருப்பாள. ஏதாவது பண்ணு விக்கி, ஏதாவது பண்ணு. தனிமரமா இருக்கும் போது கூட தைரியமா இருந்தேன். இப்ப இத்தனை உசுறு எனக்காக வாழுதுன்னு நினைக்கும் போது ஏன் எனக்கு பயம் வருது? ஆனந்தி என்ன பார்க்க போவேனா, இல்ல பொண்ணு பார்க்க போவேனா? இப்ப பொண்ணு நான் எப்படி காப்பாத்த? ஆனந்திக்கு அங்க எதுவும் பிரச்சனையா?
நெஞ்சுக்குள்ளே காயமாச்சம்மா, என் பட்டாம்பூச்சி சாயம் போச்சம்மா.
கிஷோர்! ஏய் கிஷோர்! நான் சும்மாவே விட மாட்டேன். ஏய் கிஷோர்!
இப்ப நீ நம்ம மரியாதை இல்லாம கூப்பிட்டியா?
இப்ப மரியாதை ரொம்ப முக்கியம்.
வேண்டா தேன்மொழி, வீணா என்ன பகச்சுக்காத.
ஆதிர வாழ்க்கை நாசமாக்குற மாதிரி என் வாழ்க்கை நாசமாக்குவீங்க. வேற என்ன பண்ணுவீங்க?
நீ எது கூட என்ன முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்க?
அங்க ஒருத்தி ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கா. அவ கண்ணீர் நம்மள வாழ விடும்.
சும்மா இந்த சென்டிமெண்ட் எல்லாம் பேசிட்டு இருக்காத. நான் என் டியூட்டியை தான் பார்த்தேன்.
எது ஒரு குடும்பத்தை கெடுக்கிறது உங்க டியூட்டியா? எவ்வளவு டியூட்டி பார்த்தாலும் நியாயம் தர்மம் வேண்டாம், மனசாட்சி வேண்டாம். இப்படி ஒரு மிருகத்தையா நான் காதலிச்சேன்.
தேன்மொழி, வார்த்தை விடாத. உன் மேல உசுரா இருக்கேங்கிறதுக்காக நீ பேசுறதெல்லாம் போத்துக்கோ நினைச்சுக்காத.
நான் உங்களை விரும்பல, நான் உங்களை விரும்பல, நான் உங்களை விரும்பல.
என்ன வார்த்தை சொன்ன?
ஆமா, நான் உங்களை விரும்பல.
வேண்டாம், வார்த்தை விடாத, நான் தாங்கிக்க மாட்டேன். என் உலகமே நீதானே தெரியும். இப்படிலாம் பேசாத, நான் தாங்கிக்க மாட்டேன்.
உங்களுக்கு வந்தா வலிக்குது, இதே மத்தவங்களுக்கு வந்தா? அங்க ஒருத்தி பெத்த தகப்பன் கட்டிக்க போறவன் பாதுகாப்பா இருந்தவன் எல்லாரையும் பறி கொடுத்துட்டு அனாதை மாதிரி நிக்கிறா. நான் இங்க உங்க கூட வாழணும், அப்படிதானே?
இங்க பாரு, எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் நான் அதுக்கான முயற்சி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ வீணா குழம்பிட்டு இருக்காத. எல்லாத்தையும் 2-3 நாளா சரி பண்றேன்.
எப்படி 2-3 நாள்ல? அது வரைக்கும் அந்த பொண்ணு உசுரோட இருப்பா.
என்ன தேன்மொழி, நீ இப்படிலாம் பேசாத. உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்?
எது தேவையில்லாத வேலை? அந்த பொண்ணு என்ன பார்த்து கேக்குறா, உசுரோட இருக்கனா செத்துட்டானு பார்க்க வந்தீங்களா? இனி அன்னைக்கு வீட்டுல இருந்து ஒருத்தர் பார்க்க வரக்கூடாதுங்க. மனசுல எவ்வளவு வெறுமை, ஒரு குடும்பத்துக்கு துரோகம் பண்ணணும் இப்படியா?
அந்த புள்ள அப்பா வாழ்க்கை நாசமாக்குனீங்க, இப்போ அந்த புள்ள வாழ்க்கைவா?
நீ என்ன பேசுற?
தயவுசெய்து என்கிட்ட பேசாதீங்க. நான் வீட்டை விட்டு போறேன். நான் வீட்டை விட்டு போறேன். இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன். இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன்.
அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாத, நான் செத்தா போயிருவேன்.
இல்ல, நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
கொல்லாதடி, நீ இப்படி பேசுற எனக்கு தாங்கிக்கிட மாட்டேன்டி, என்னை விட்டாதடி.
இல்ல, நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன்.
அப்படி சொல்லாத.
இல்ல, நான் உங்க கூட இருக்க மாட்டேன். இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். எனக்கு பயமா இருக்கு.
இல்ல இல்லடா, இல்ல, நான் எல்லாத்தையும் சரி பண்றேன். இப்ப என்ன எல்லாத்தையும் சரி பண்ணணும், நான் பண்றேன். நீ அமைதியில இரு. ஆனா உன் வாயால அப்படியே சொல்லாதடி, நான் செத்தா போயிருவேன்.
இல்ல, என்னால இங்க இருக்க முடியாது. எனக்கு பயமா இருக்கு.
இங்க பாருங்க, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ரிலாக்ஸ் ஆறு, ரிலாக்ஸ் ஆறு. நான் இருக்கேன். நான் இப்பவுமே சரி பண்றேன், இப்பவுமே சரி பண்றேன். என்னை விட்டு போயிருவேன்னு சொல்லாதடி. உன் வாயால அதை கேட்டுட்டேன். எப்படி சொல்லாதடி, எப்படி சொல்லாத. பாரு, உனக்கு விருப்பம் இல்லாத நான் எதையும் செய்ய மாட்டேன். இப்பவுமே சரி பண்றேன், கொஞ்சம் பொறுமையா இரு.
எப்ப சரி பண்ணுவீங்க?
நீ இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமா நான் இதை பண்ணுவேனா? எனக்கு உன்னை விட எதுவும் முக்கியம் கிடையாது. உன்னை விட இந்த உலகத்துல எனக்கு எதுவும் பெருசு கிடையாது. எனக்கு நீ மட்டும்தான். நீ தான் என் உலகம், நீ மட்டும்தான் எல்லாம். நீ இல்லைன்னு வச்சுக்கோயேன் சத்து போயிருவேன். இனிமேல் உன் வாயில இருந்து அப்படி வந்ததே. இப்ப என்னடி, நான் எல்லாத்தையும் சரி பண்ணணும். இப்பவுமே கிளம்புறேன். பாரு, இனிமேல் உன் வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்ததே, அப்புறம் நான் உசுரோட இல்லைன்னு நினைச்சுக்க.
கேசவா?
நீ இல்லைன்னா செத்து போயிருவேன். நீ இல்லாத வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுடி, பைத்தியமா புடிச்சிரும். பாரு, உனக்கு விருப்பம் இல்லாத எதையும் நான் செய்ய மாட்டேன். போதுமா? நீ உன்னை கேட்க உனக்கு எதுவும் செய்ய மாட்டேன். நீ எனக்கு வேணுடைய செல்லம். நீ இல்லாத வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இனிமேல் எப்படி சொல்ல மாட்டியா?
சரி,
சத்தியமா சொல்ல மாட்டேல்ல?
சொல்ல மாட்டேன். சரி, அழாதீங்க.
இனிமேல் இப்படி சொன்னா தாங்கிக்கிட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
வானவில்லின் கோலம் நீ அம்மா, என் வானம் தாண்டி போனதெங்கம்மா? காதல் இல்லா ஊரு எங்கடா, என கண்ண கட்டி கூட்டி போங்கடா.
I love you Thenmozhi, I love you Thenmozhi.